வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் நெல் வயலில் வந்து களைக்கொல்லி பயன்படுத்தும் முறையை பற்றி சொல்லுங்கள் சார், என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் முழுமையாக வீடியோ பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் களைக்கொல்லி சொல்கிறேன், அந்த களைக்கொல்லி கெமிக்கல் பேர் சொல்கிறேன், அதோட அளவு சொல்கிறேன். அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி நெல் வயலில் மிக மிக முக்கியமானது களை களைகளை கட்டுப்படுத்துறது தான். அந்த களைகளை கட்டுப்படுத்தினா தான் உங்களுக்கு வந்து பயிர்கள் வந்து செழுமையாக வளரும். பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை எடுத்து வேர் வா வேர்கள் வந்து நல்லா பனைச்சி பயிர்கள் பனைச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கணும். அப்போ நம்ம ஆரம்ப நிலையில் களைகளை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். அந்த களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு சரியான மருந்துகளை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா கடையில் போய் கொடுங்க களைகளை களைக்கொல்லி கொடுங்கன்னா அவங்க நிறையா விலைகளை எழுதி கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அதனோட பலன்கள்ன்றது நமக்கு கிடைக்கல. இப்போ நான் வந்து கெமிக்கல் பேரோடே உங்களுக்கு நான் வந்து களைகளை களைக்கொல்லியை வந்து சொல்கிறேன். இதனோட விலைகள் வந்து ரொம்ப கம்மி தான். கெமிக்கல் பேர் சொல்கிறேன், இதை நீங்கள் குறித்து வச்சுட்டு கடையில் போய் கேளுங்க. சரி விவசாயிகளே, அதே மாதிரி இந்த களைக்கொல்லியை நீங்கள் பயன்படுத்தணுன்னா மூணாம் நாள்லேருந்து ஒரு ஏழாம் நாளுக்குள்ளே இதை பயன்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு முழுமையான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நடு நட்ட மூணாம் நாள்லேருந்து ஏழாம் நாளுக்குள்ளே பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது வயலில் வந்து சீராக தண்ணி நிற்கணும். அந்த தண்ணின்றது ஒரு வாரத்துக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி இழுத்துச்சுன்னா திரும்பி தண்ணி நீங்கள் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் களைகள் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி அந்த களைகளை சுத்தமாக கட்டுப்படுத்தும். அதனால் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தும் போது வயலில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஒரு வாரத்துக்கு கட்டியே இருக்கணும். அப்போ தான் வந்து களைகள் வந்து முழுமையாக கட்டுப்படும். சரி விவசாயிகளே, இன்றைக்கி அந்த என்ன களைக்கொல்லி அப்படின்றத இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்திங்கன்னா பெரிட்டாக்ளோயர் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் வரும்.
இது வந்து ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும் இதனோட விலை. இது ஏக்கருக்கு கால் லிட்டரு வீதம். இதனோட பைரோசல்ஃபரான், இந்த சாத்தி அது கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த கம்பெனி பேர். இந்த பைரோசல்ஃபரான் வந்து எண்பது கிராம் ஏக்கருக்கு. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரும். ஒரு ஏக்கருக்கே நானூற்றம்பது ரூபா தான் வரும் ரெண்டும் சேர்த்தாலே. இது சேர்ந்த கெமிக்கல் இருக்குது, இந்த இதோட இதை சேர்ந்த கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோக்ளாரும் பைரோசல்ஃபரானும் சேர்ந்து வருது. யூபிஎல்ல இரோஸ்னு நாலு கிலோ பேஜி ஏக்கருக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். ஆனால் நம்ம இந்த மாதிரி ரெண்டு கெமிக்கலையும் வாங்கி ஒரு நாலு கிலோ மணலில் ரெண்டு கெமிக்கலையும் கொட்டி நல்லா கலந்து நம்ம போட்டுடலாம். இல்லை நீங்கள் யூரியாவோட கூட கலந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏக்கருக்கு நாலு கிலோ மணல், அதேமாதிரி பெட்ராகுலர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இரநூ அது வந்து கா கால் லிட்ரு. அதேமாதிரி ஃபைரோசல்ஃபரான் வந்து எண்பது கிராம்ன்றது போதுமானது. இது ரெண்டையும் கலந்து லேசாக வயலில் தண்ணி இருக்கிற மாதிரி கட்டி நீங்கள் இதை வயலில் போட்டுட்டிங்கன்னா தண்ணி இருந்தால் வயல் ஃபுல்லாக இது ஸ்ப்ரெட் ஆகிடும். அதேமாரி இது போட்ட ஒரு ஏழு நாள் வரைக்கும் வயலில் முழுமையாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதை பயன்படுத்துறதுனால ஆறாக்கொடி, அசம்பு, பூண்டு, பில்லு, கோரை இது எல்லாத்தையுமே இது முழுமையாக கட்டுப்படுத்திடும். களைகளை ஆரம்ப நிலையிலே நம்ம கட்டுப்படுத்திட்டா பயிர்களோட வளர்ச்சியும் சரி, நம்ம கொடுக்குற உரங்களையும் சரி, சரிவர பயிர்கள் எடுத்துகிட்டு நல்லபடியாக நமக்கு ஈல்டு கொடுக்கும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள், சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து டிஸ்பிளேவிலே உங்களுக்கு வந்து கெமிக்கல் பேரை கொடுத்துட்றேன். எந்த ஒரு நிறையா கம்பெனி வருது. நான் இப்போ வந்து தார் அப்படின்ற ஒரு கம்பெனியும் சாத்தின்றதையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கெமிக்கல் பேரை குறிச்சிக்கிங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு கே கம்பெனி கிடைக்கும். கெமிக்கல்ன்றது ஒரே கெமிக்கலாக இருக்கும். நீங்கள் கெமிக்கல் பேரை குறிச்சிக்கிட்டு அந்த கெமிக்கலை போய் கேட்டு நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. சரி விவசாயிகளே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி விவசாயிகளே.